பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் அலகு பயிற்சி 6இல் ஏழாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு பறவை ஏ என்ற இடத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் பி என்ற இடத்திற்கு 35 டிகிரி கோணத்தில் பறக்கிறது. பியில் 48 டிகிரி கோணத்திலிருந்து விலகி 32 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சி என்ற இடத்திற்கு செல்கிறது. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனில் ஏயின் வடக்கு புறமாக பியின் தொலைவு எவ்வளவு? இரண்டாவது சப்டிவிஷனில் ஏயின் மேற்கு புறமாக பியின் தொலைவு எவ்வளவு? மூன்றாவது சப்டிவிஷனில் பியின் வடக்கு புறமாக சியின் தொலைவு எவ்வளவு? நான்காவது சப்டிவிஷனில் பியின் கிழக்கு புறமாக சியின் தொலைவு எவ்வளவுன்னு கேட்கப்பட்டிருக்கு. Sine 55 degree, cos 55 degree, sine 42 degree, cos 42 டிகிரியின் மதிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நிபந்தனையை வச்சு ஒரு வரைபடம் வரைஞ்சவை இருக்கக்கூடிய ஆரம்ப நிலையானது ஏ. இதில் இந்த ஏ என்ற நிலையிலிருந்து பறவையானது பி என்ற நிலையை அடையுது. இடையேயான தொலைவு 30 கிலோமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே இருந்து 35 டிகிரி கோணத்தில் பறக்கிறதா கொடுத்துருக்குறாங்க. அடிப்பகுதி கொடுத்துக்கிறோம். அடிப்பகுதி 35 டிகிரி கோண மதிப்புன்னு கொடுத்துருக்குது. அடுத்து சி என்ற ஒரு நிலையை அடையிறதா கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சி என்ற நிலையை அடையக்கூடிய தொலைவானது 32 கிலோமீட்டர் பறந்து சென்று அடையுது. அந்த புள்ளி சி. இதை இணைக்கிறோம். அடிப்பகுதிக்கு இணையான ஒரு நேர்கோடு வரைகிறோம். செங்குத்து கோடு வரைஞ்சுக்கிறோம் எதிர்பக்கத்துக்கு இணையாக. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா இங்கே உள்ள கோணமானது இரண்டு நிரப்பு கோணத்தின் மதிப்பானது 90 டிகிரியாக இருக்கும். பி என்ற நிலையில இருந்து 40 டிகிரி 48 டிகிரி விலகி சென்று சி என்ற நிலையை அடைகிறதா கொடுத்துருக்குறாங்க. நிரப்பு கோணம் 90 டிகிரிங்கிறப்ப 90 மைனஸ் 48ங்கிறப்ப மதிப்பு 42. அப்போ இந்த கோண மதிப்பானது 42 டிகிரியாக இருக்கும். ஏ என்ற நிலையிலிருந்து 35 டிகிரி பறந்து சென்று பி என்ற நிலையை அடைவதாக கொடுத்துருக்குறாங்க. அதே நிரப்பு கோணங்கிறப்ப 90 மைனஸ் 35 எனும் பொழுது மதிப்பானது 90 மைனஸ் 35ங்கிறப்ப 55 டிகிரி. ஸோ அப்போ இந்த கோண மதிப்பானது 55 டிகிரியாக இருக்கும். நம்ம கணக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா ஏயின் வடக்கு புறமாக பியின் தொலைவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதே போல் இணைக்கோடுகள் வரைஞ்சி இங்கே ஏ டேஷு கொடுத்துக்கலாம். பிக்கு இணையாக இங்கே பி டேஷு கொடுக்கலாம். கணக்கிட வேண்டியது ஏயின் வடக்கு புறமாக பியின் தொலைவு எவ்வளவு. ஏயின் வடக்கு புறமாக பியின் தொலைவு எனும் பொழுது கணக்கிட வேண்டிய மதிப்பானது எக்ஸின் மதிப்பு. ஏக்கு வடக்கு ஏ டேஷ் பி இந்த தொலைவு என்னன்னு கணக்கிடணும். அதாவது ஏ பி டேஷு அல்லது ஏ டேஷ் பி இந்த மதிப்பு எக்ஸ் என்னன்னு கணக்கிடணும். அடுத்து கணக்கிட வேண்டியது முதல் மதிப்பில் ஏ டேஷ் பிங்கிற தொலைவு கணக்கிடுறோம் எக்ஸு. ஏயின் மேற்கு புறமாக பியின் தொலைவு, ஏயின் மேற்கு புறமாக பியின் தொலைவு அப்படின்னா ஏ ஏ டேஷுங்கிற தொலைவு கணக்கிடணும். அது தெரியாது, ஒய்ன்னு கொடுத்துக்கலாம். ஏ ஏ டேஷ் என்பது ஒய். பியின் வடக்கு புறமாக சியின் தொலைவு, பியின் வடக்கு புறமாக சியின் தொலைவுன்னா பிக்கு இணையாக நம்ம இங்கே பி டேஷு கொடுத்துருக்குறோம் எதிர்புறத்தில். அப்போ பி டேஷ் சி கணக்கிடணும். மதிப்பை இசட்டுன்னு எடுத்துக்கலாம். பி பி டேஷு பி டேஷ் சி என்பது இசட்டு. பிக்கு கிழக்கு புறமாக சியின் தொலைவு என்னன்னு கணக்கிடுறீங்க. கிழக்கு புறமாக சியின் தொலைவு அப்படின்னா அங்கே பி பி டேஷ் நம்ம கணக்கிடணும். பி பி டேஷ் என்பது தெரியாது, அதை டபிள்யூன்னு எடுத்துக்கலாம். எக்ஸு ஒய் டபிள்யூ ஆகிய நான்கு மதிப்புகளும் நம்ம கணக்கிட வேண்டிய மதிப்புகள். ஏ டேஷ் பி ஆனது எக்ஸாக இருந்ததுன்னா ஏ பி டேஷுங்கிறதும் எக்ஸாக தான் இருக்கும். இந்த மதிப்புகளை எடுத்துட்டு நம்ம கணக்கிட வேண்டிய மதிப்புகளை கணக்கிடலாம். முதல் நிபந்தனையை நிறுவறத்துக்கு முக்கோணம் ஏபி ஏ டேஷ் எடுக்கிறோம். ஏபி ஏ டேஷில் இப்போ இந்த ஏபி ஏ டேஷில் 55 டிகிரி கோணத்துக்கு எதிர்பக்கமாக எக்ஸ் இருக்குது, அடுத்துள்ள பக்கமாக ஒய் இருக்குது. எக்ஸ் மற்றும் ஒய் மதிப்புகள் இரண்டுமே நமக்கு தெரியாது, கணக்கிட வேண்டியது எக்ஸ் தான். கர்ணத்தின் மதிப்பு தெரியறதுனால 30 கிலோமீட்டர்னு கர்ணத்தின் மதிப்பு தெரியுது. அப்போ கர்ணமும் எதிர்பக்கத்துக்கும் உண்டான நிபந்தனைன்னு பார்த்துட்டோம்னா சைன் எடுக்கலாம். சைன் 55 டிகிரின்னு எடுத்துக்கிறோம். சைன் 55 டிகிரி எதிர்பக்கமானது ஏ டேஷ் பி பை கர்ணத்தின் மதிப்பானது ஏபி. சைன் 55 டிகிரியின் மதிப்பு கொடுத்துக்கிறோம் 0.8192. ஏ டேஷ் பி என்பது எக்ஸு, ஏபி என்பது 30. இது ரெண்டையும் பெருக்கிக்கலாம். 0.8192 பெருக்கல் 30 ஈக்குவல் டு எக்ஸு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டையும் பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 24.58 கிலோமீட்டர். அடுத்து கணக்கிட வேண்டியது, அதாவது என்ன கணக்கிட்டோமோ அதை எழுதிக்கலாம். தேர்ஃபோர் ஏயின் வடக்கு புறமாக பியின் தொலைவு, ஏயின் வடக்கு புறமாக பியின் தொலைவு 24.58 கிலோமீட்டர். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். ஏயின் மேற்கு புறமாக கணக்கிடுறோம் அப்படிங்கிறப்ப ஏ ஏ டேஷ் ஒய்யின் மதிப்பு கணக்கிடணும். செங்கோண முக்கோணம் ஏபி ஏ டேஷ், அதே செங்கோண முக்கோணம் தான் எடுக்கிறோம். இப்போ இந்த இடத்துல பார்த்துட்டோம்னா ஒய்யின் மதிப்பு தெரியணும் அப்படிங்கிறதுனால அடுத்துள்ள பக்கத்துக்கும் கர்ணத்துக்கும் உண்டான நிபந்தனை காஸ் 55 டிகிரி எடுக்கிறோம். காஸ் 55 டிகிரி ஒய் பை 30, Y by 30. Cos 55 டிகிரியின் மதிப்பு கொடுத்துக்கிறோம் 0.5736 ஈக்குவல் டு ஒய் பை 30. அப்போ 0.5736 ஈக்குவல் பெருக்கல் 30 ஈக்குவல் டு ஒய். ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா ஒய்யின் மதிப்பானது 17.21 கிலோமீட்டர்னு வருது. ஒய்யின் மதிப்பு என்ன கணக்கிட்டிருக்கிறோம்? ஒய் என்பது எதனுடைய மதிப்பு? ஏயின் மேற்கு புறமாக பியின் தொலைவு 17.21 கிலோமீட்டர் ஆகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் நம்ம கணக்கிட வேண்டியது பியின் வடக்கு புறமாக சியின் தொலைவு. பியின் வடக்கு புறமாக சியின் தொலைவுனா பி டேஷ் சி கணக்கிடணும். அப்போ அங்கே எடுக்கக்கூடிய செங்கோண முக்கோணமானது பிசி பி டேஷ் எடுக்கிறோம். பிசி பி டேஷில் சைன் 42 டிகிரி எடுக்கிறோம். சைன் 42 டிகிரி, ஏன்னா இதில் கர்ணமும் எதிர்பக்கத்துக்கும் உண்டான நிபந்தனை. அதனால் சைன் 42 டிகிரி கர்ணமானது பி, எதிர்பக்கமானது பி டேஷ் சி பை கர்ணமானது பிசி. சைன் 42 டிகிரியின் மதிப்பு 0.6691 பெருக்கல் ஈக்குவல் டு மதிப்பு என்னன்னு கொடுத்துக்கிறோம். பி டேஷ் சி என்பது இசட்டு, பிசி என்பது 32. அப்போ இதை குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம்னா 0.6691 பெருக்கல் 32 equal to Z. Z equal to பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது 21.41 தோராய மதிப்பாக இருக்கும் இசட்டின் மதிப்பு. தேர்ஃபோர் இசட் என்பது என்ன? பியின் வடக்கு புறமாக, பியின் வடக்கு புறமாக சியின் தொலைவு. பியின் வடக்கு புறமாக சியின் தொலைவு 21.41 கிலோமீட்டர் ஆகும். அடுத்து நான்காவது சப்டிவிஷன். நான்காவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது பியின் கிழக்கு புறமாக சியின் தொலைவு எவ்வளவு? பியின் கிழக்கு புறமாக சியின் தொலைவு எனும் பொழுது பி பி டேஷ் கணக்கிடணும். ஸோ அப்போ கணக்கிட வேண்டிய எடுக்கக்கூடிய செங்கோண முக்கோணமானது அதே தான், பிசி பி டேஷில். பிசி பி டேஷில் இங்கே அடுத்துள்ள பக்கம் கணக்கிடணும். அதாவது டபிள்யூ என்னன்னு கணக்கிடணும். காஸ் 42 டிகிரி எடுத்துக்கிறோம். காஸ் 42 டிகிரி ஈக்குவல் டு அடுத்துள்ள பக்கம் என்ன? பி பி டேஷு பை கர்ணத்தின் மதிப்பானது பிசி. காஸ் 42 டிகிரி 0.7431 டபிள்யூ பை பிசியின் மதிப்பானது 32. குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம்னா 0.7431 பெருக்கல் 32 ஈக்குவல் டு டபிள்யூ. அப்போ டபிள்யூ ஈக்குவல் டு 23.78 கிலோமீட்டர் ஆகும். டபிள்யூ என்பது என்ன கணக்கிட்டிருக்கிறோம்? கிழக்கு புறமாக தொலைவு. தேர்ஃபோர் பியின் கிழக்கு புறமாக சியின் தொலைவு 23.78 கிலோமீட்டர் ஆகும். Thank you.